ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா cnc மிஷினில் டூல் லைஃப் அலாரம் வந்தால் எப்படி கிளியர் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம வந்து செட் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம், டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மெசேஜ்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்ன அலாரம் வந்திருக்கு அப்படின்றது தெரியும். அலாரம்னு ஒன்று இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெசேஜில் ரெட் கலரில் காமிக்கும். இதில் என்ன காமிக்குது அப்படின்னா டூல் லைஃப் ஓவர் அப்படின்னு காமிக்குது. இப்போது இந்த மாதிரி அலாரம் வந்திருந்தால், டூல் லைஃப் அலாரம் ஓவர் அப்படின்னு வந்திருந்தால் நம்ம இப்போ கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணணும். சப்போஸ் வேறு ஒரு அலாரம் cnc மிஷினில் வந்திருக்கு அப்படின்னா அது என்னன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து இது பண்ணணும். இதுக்கு இப்போ என்ன பண்ணணும்னா ஆஃப்செட் பட்டனை ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கு அப்படின்னு காட்டுற மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், மறுபடியும் ஆஃப்செட் பட்டனை நீங்கள் இன்னொரு டைம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஒர்க்கு போயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்க இந்த இடத்துல ஒர்க்குன்னு காட்டணும். அதுக்கப்புறமா ஒர்க்குன்னு காட்டினதுக்கப்புறமா இதுக்கு சைடில் இருக்கிற இந்த ப்ளஸ் பட்டனை வந்து நம்ம ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து டூல் லைஃப் வந்து ஒரு ஆப்ஷன் வரும். டூல் லைஃப்னு அந்த ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷன் வந்ததுக்கப்புறமா நீங்கள் அந்த டூல் லைஃப்ன்ற ஆப்ஷனை எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த ப்ளஸ் பட்டனை நீங்கள் இப்போ ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ப்ரெஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த டூல் லைஃப்னு ஆப்ஷன் இந்த ரெண்டாவதாக வந்திருக்கு. இந்த டூல் லைஃப்ன்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ண உடனே இப்போது கீழே பாருங்கள், குரூப் 2B சேஞ்சில் இது வந்து இந்த மெனு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த குரூப் 2B change அப்படின்னு போட்டு 3 அதுக்கப்புறம் 4ன்னு வந்திருக்கா. அப்போனா இந்த 3ஆம் நம்பர் டூலும் 4ஆம் நம்பர் டூலும் அலாரம் வந்திருக்கு அப்படின்றத தான் அந்த மெசேஜில் காட்டுது. அப்போனா இப்போ இந்த முன்னாடி இருக்கிற 0 0லாம் வந்து நமக்கு இது கிடையாது, கணக்கு கிடையாது. லாஸ்ட்டில் இருக்க அந்த 3 மட்டும்தான் கணக்கு. 3ன்னு போட்டு இப்போ நம்பர் சர்ச் பண்ணணும். 3ஆம் நம்பர் டூல் தான் இப்போ அலாரம் வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ 3ன்னு இப்போ டைப் பண்ணிக்கோங்க. அதாவது 3ன்னு டைப் பண்ணி இப்போ 1ஆம் நம்பரில் வந்து செலக்ட் ஆகியிருக்கு. இப்போது நம்ம வந்து 3ன்னு போட்டு நம்பர் சர்ச் பண்ணோம் அப்படின்னா இப்போது இந்த ஆரோக்கியஸை யூஸ் பண்ணியும் நம்ம 3 கிட்ட கொண்டு வரலாம். ஆனால் அப்படி கொண்டு வரக்கூடாது. அப்படி கொண்டு வந்தோன்னா அதை கிளியர் பண்ண முடியாது. இப்போது நம்ம இங்கே வேணால் பார்க்கலாம். இப்போ 3ன்னு ஒரு வாட்டி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்பர் சர்ச்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம நம்பர் சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் இந்த 3ஆம் நம்பர்கிட்ட வந்ததுக்கப்புறம் இது ஆக்சுவலாக பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னா டூல் லைஃப் வந்து 50 கொடுத்துருக்காங்க, ஆனால் இங்கே 51 முடிஞ்சிருச்சு. அப்போது அதை வந்து நம்ம இப்போ 0 பண்ணணும். இப்போ 3ன்னு போட்டு நம்பர் சர்ச் கொடுத்து திருப்பி அந்த 3 செலக்ட் ஆன உடனே கிளியர் கொடுத்து எக்ஸிக்யூட் கொடுத்துருங்க. 3ஆம் நம்பர்கிட்ட வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மெனு வந்துருச்சு. இப்போ கிளியர் கொடுத்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா இந்த இடம் வந்து 0 ஆகிடும். இப்போ கேன்சல்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கேன்சல் யூஸ் பண்ணணும். கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி 0 ஆகிடும். 0 ஆன உடனே இந்த அலாரம் போயிருக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு அலாரம் இருக்குது பாருங்கள், 3ஆம் நம்பர் டூல் லைஃப்பில் மட்டும் போயிடுச்சு. இப்போ 4ஆம் நம்பர் டூலும் அலாரம் வந்திருக்கு, அதையும் நம்ம வந்து 0 பண்ணணும். இப்போ இங்கே பாருங்கள், 4ஆம் நம்பரும் வந்திருக்கு. இதையும் நம்ம கிளியர் பண்ணால் மட்டும்தான் அது போகும். 4ன்னு போடுங்க, நம்பர் சர்ச் கொடுங்க, 4ஆம் நம்பர்கிட்ட வந்து செலக்ட் ஆகி நிற்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கிளியர், இப்போது 50 லைஃபு 51 வந்துருச்சு. இப்போ கிளியர் கொடுத்துட்டு இப்போ எக்ஸிக்யூட் கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து கிளியர் ஆகிடும். இப்போ வந்து டூல் லைஃப் அலாரம் ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடும். இப்போ ஒன்ஸ் மிஷின் வந்து ரீசெட் இருக்கும். இப்போ ரீசெட் ஒன் டைம் மிஷினை ரீசெட் பண்ணிங்கன்னா அந்த அலாரம் எல்லாமே கிளியர் ஆகிடும். இப்போ நீங்கள் வந்து இப்போ மிஷின் வந்து ரன் பண்ணிங்க அப்படின்னா இது ரன் ஆகும். இப்போ 50 இப்போ கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து டூலை லைஃப்பை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டூலையும் அங்கே சேஞ்ச் பண்ணணும், மறந்துடக்கூடாது. இங்கே 4ஆம் நம்பர் டூல் நம்ம லைஃப் கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா 4ஆம் நம்பர் டூல் என்னன்றதை பார்த்து அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போது 50 இருக்குது, இப்போது டூல் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, நான் இன்னொரு 10 ஜாப் ஓட்ட போகிறேன் அப்படின்னா நீங்கள் 40ன்னு வச்சு இன்புட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் வந்து இன்னொரு 10 நம்பர் லைஃப் ஆட் ஆயிரும். இப்போ லைஃப் 10 ஆட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணிங்க அப்படின்னா 10 ஜாப் முடிஞ்ச உடனே மறுபடியும் அலாரம் வரும். இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இந்த எடிட்னு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே போயும் நீங்கள் வந்து லைஃப் செட் பண்ணிக்க முடியும். இல்லைனா இந்த மாதிரி இதுக்கு லைஃப் வந்து நீங்கள் மாற்றி கொடுத்து நீங்கள் வந்து செட் பண்ணிவிட்டு மிஷினை ரன் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.